பண்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். 108 பாதங்களில் 108 பாதங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா, கிரகங்கள் இருந்ததற்குண்டான பலன் சொல்லிக்கிட்டு வந்தோம். அப்போ சொல்லிக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து 10 நட்சத்திரத்துக்கு சொல்லியாச்சு. 10 நட்சத்திரத்துக்கு சொல்லியாச்சு. இப்போ பூரம். பூர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் பெரிய பாத்திரம், சிருங்காரம், அலங்காரி, தாண்டவ கோலம், உயிர் சக்தி, நாபிஸ்தானம் பலமுடையவள். அந்த கிரக திசை வரும்போது பெரிய பாத்திரம் என்று சொன்னால் என்னதுன்னா, பெரிய பாத்திரம்னா வந்து வாழ்க்கை மாறும், வாழ்க்கை மாறும். சிருங்காரம் என்று சொன்னால், சிருங்காரம் அப்படின்னா ஒரு இனிமை அப்படின்னு அர்த்தம். அலங்காரி, அது எந்த வயது இருந்தாலும் அந்த பூர நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் வந்து இருந்து ஒரு திசை நடத்தினால் அலங்கார பிரியை ஆயிடுவாங்க. பெண்ணாக இருந்தாலும் சரி தான், ஆணாக இருந்தாலும் சரி. தாண்டவ கோலம், உயிர் சக்தி, நாபிஸ்தான பலம் ஆயிரும். பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் 12 விதமான ரத்தினங்கள் உள்ள கிரீடம், சகல விதமான வசியம் ஏற்படும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் சொன்னது கண்டிப்பாக சரியாகவே இருக்கும். அதற்கடுத்து பூர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கற்பகத்தரு எனும் தேவதாரு மரம் மலர்கள் வாசம் செய்யும் இடம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு வேடிங்கை வந்து பூர நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருந்தால் சொல்லப்பட்டுள்ளது. உங்களுக்கு அப்படி இருந்து திசை நடத்தினால் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். பூர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சிவந்த இளம் சூரியன் வசீகரமான சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. உங்களுக்கு அப்படி கிரகம் இருக்கிறதா என்று பாருங்கள். அந்த மாதிரி சக்தி கிடைத்திருக்கிறதா என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் வாக்குப்பளிதம், எதிர்காலம் உணரக்கூடிய சக்தி இருக்கும். உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கிரீடமணிந்த நெற்றியை குறிக்கும் அப்படிங்கிறான். உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் இருந்தால் கிரீடம் அணிந்த நெற்றி அப்படின்னு சொல்கிறான். உங்களுக்கு அப்படி கிரகம் இருக்கிறதா என்று பாருங்கள். உத்தர நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் தேவதா வசியம் பண்ணக்கூடிய சக்தி இவர்களிடம் வந்துவிடும். மன்மதன் கரும்பு வில் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்துவிடும். அதனால் அப்படி இருந்தால் நீங்கள் லக்கி மேன் தான். உத்தர நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் இருந்தால் மூணாவது கண் கொண்ட சிவன் எதிர்கால உணரக்கூடிய சக்தி இவர்களிடம் இருக்கும் அப்படிங்கிறான். கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கும். அதற்கடுத்து அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு கிரகம் இருந்தால் கருணை புதையலை அறியும் பார்வை கூட்டு பலன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இது வந்து இந்த வேடிங்கே கருணை புதையலை அறியும் பார்வை கூட்டு பலன் அப்படின்னு சொல்லும் போது அந்த மாதிரி அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். அஸ்த நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நவரசம் வைத்தியம் தபோலோபம் ஆனந்தம் அப்படிங்கிறோம். அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். அதாவது வந்து நவரசம், வைத்தியம், தபலோபம், ஆனந்தம் அப்படிங்கிறான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்கும். அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ஒரு அரசனுடைய வீரவாள் ஜனங்களின் வசியம், திடீர் செல்வம் வரும் அப்படிங்கிறான். திடீர் செல்வம் வரும் அப்படிங்கிறாங்க. பரீட்சித்து பாருங்கள். அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ஒரு மகாராணியின் வீரவாள், ஒரு மகாராணியின் வீரவாள் மன்மதனின் கண்கள் பயத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. பார்த்து பலன் பெறுங்கள். அதற்கடுத்து சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் இளவரசனின் வீரவாள், படைக்கும் ஆற்றல், முக்கோணமான மூன்று குணங்கள் இருக்கும் அப்படிங்கிறான். அதற்கடுத்து சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் இருந்தால் மன்மதனின் வீரவாள், காரிய சித்தி மற்றும் கனவுகள் கண்டபடி அப்படியே நடக்கும் அப்படிங்கிறான். ஒரு கனவு வந்து ஒரு நல்ல கனவு கண்டுவிட்டாலும் அப்படியே நடக்கும், கெட்ட கனவு கண்டாலும் அப்படியே நடக்கும் அப்படிங்கிறான். அப்போ சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் பெரிய அளவில் உள்ள வீரவாள் மற்றும் ஆக்கல் தன்மை, அழித்தல் தன்மை, சத்துருவை ஜெயிக்கக்கூடிய தன்மை சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவர்களுக்கு அந்த வலிமை உண்டு. சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் 2 வீரவாள், தெய்வீகமான கண்கள், இரவும் பகலும் அப்படின்னு அந்த நட்சத்திர பாதத்திற்கு பலன் சொல்லப்பட்டுள்ளது. சுவாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 3 விதமான வாள்களும் புண்ணியம், செல்வம், காதல், தோல்வி. 3 விதமான வாள்களும் புண்ணியம், செல்வம், காதல், தோல்வி அப்படின்னு சுவாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சொல்லப்பட்டுள்ளது. அதற்கடுத்து சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் மன்மதனின் வில், சிவனுடைய அருள், பாதுகாப்புகள் அதிகம் தேவை. மன்மதனின் வில், சிவனுடைய கடாட்சம் இருக்கும், பாதுகாப்பை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால். சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் 5 விதமான பாத்திரங்கள், 5 விதமான பாத்திரங்கள், வைரக்கம்மல், அன்பான மனைவி, இயல்பான மோகம். அதாவது சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் வைரக்கம்மல், அன்பான மனைவி, இயல்பான மோகம். ஓகே. அதற்கடுத்து சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சகலகலா ஞானம். சகலகலா ஞானம் இருந்தாலும் சுமாரான பலன்கள் தான் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதற்கடுத்து விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் என்ன சொல்கிறான்னா ஒரு கிரகம் இருந்தால் முத்துக்கள் வாசம் செய்யும் இடம் சொர்க்கலோகம் என்று சொல்லப்பட்டுள்ளது. விசாக நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சிறந்த சிறந்த பவளங்கள், கட்டுடல் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதற்கடுத்து விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் மோகனம் மற்றும் அதிகாரம், பக்தி ரசம், மனப்போராட்டம். இது உண்மைதான்.
இதில் உங்களுடைய லக்கணப்புள்ளி இருந்தாலும் உங்களுடைய லக்கணப்புள்ளி எந்த இடத்தில் இருக்கிறதோ அதற்கு இந்த பலன் பொருந்தும். அதற்கடுத்து விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் சரஸ்வதி அம்சம் அப்படிங்கிறான். விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சரஸ்வதி அம்சம், சிவ மந்திர ஜபம், கலைஞான பாதம், சிந்தனை எதிரொலி. எல்லா மனிதனுக்குமே அவன் பிறந்த நட்சத்திரத்திற்கு 64வது நட்சத்திர பாதம் கலைஞான பாதம். காலபுருஷனுக்கு வந்து என்ன சொன்னான்னா 64வது பானம் காலபுருஷனுடைய 64வது பாதம் வந்து என்ன சொன்னான்னா வந்து விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம். அதற்கு என்ன சொல்லியிருக்கான்? சரஸ்வதி அம்சம், சிவ மந்திர ஜபம், கலைஞான பாதம், சிந்தனை எதிரொலி அப்படிங்கிறான். அதே மாதிரி உங்களுடைய 64வது பிறந்த நட்சத்திரத்திற்கு 64வது பாதத்தில் எதுவும் கிரகம் இருந்தால் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். ஓகே. அதற்கடுத்து அனுச நட்சத்திரம் 1ஆம் பாதம், அரசனின் நாணயம், எதிரிகளை வெற்றி கொள்ளுதல், தாம்பூலம் நிச்சயதார்த்தம் அப்படின்னு ஒரு பலன் சொல்லியிருக்கு. அதற்கடுத்து அனுச நட்சத்திரம் 2ஆம் பாதம், மகாராணியின் நாணயம், அதரபானம், அதாவது மயக்க மருந்து, பேச்சில் இனிமை. இது உண்மை. இது உண்மைன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நபருக்கு அனுச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கிறது, மகாராணியின் நாணயம், அதரபானம், அதாவது மயக்க மருந்து, பேச்சில் இனிமை. இந்த மாதிரி நபர்களிடம் போய் உள்ளே மாட்டிக்கொண்டீர்கள் என்று சொன்னால் பேச்சிலே மயக்கி வந்து என்ன சொன்னால் வந்து காரியத்தை சாதித்து விடுவார்கள். இந்த மாதிரி கிரகம் இருந்தால் உங்களுக்கு இருக்கா என்றும் பயன்படுத்தி பாருங்கள். அதற்கடுத்து என்ன சொன்னால் அனுச நட்சத்திரம் 3ஆம் பாதம், இளவரசனின் நாணயம், ராஜ பரிபாலனம், அதரபானம், இவைகள் எல்லாம் குண இயல்பு நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அனுச நட்சத்திரம் 4ஆம் பாதம், தனி மனித நாணயம், முத்து மாலை, ராஜவசியம், அந்தர்யாகம். அப்போ இந்த 4 பாதத்துக்கு அனுச நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3 பாதம், 4ஆம் பாதத்துக்குமே நல்ல இயல்பை சொல்லுகிறது இருக்கிறது. உண்மையாகவே அனுச நட்சத்திரம் அப்படிங்கிறது புதையல் நட்சத்திரம் என்று ஏற்கனவே சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. ஓகேவா? அதுக்கடுத்து கேட்டை.
கேட்டை நட்சத்திரம் வந்து 1ஆம் பாதம் பெரிய நாணயம், 3 முடிச்சுகள் உள்ள தன்மை, பல வகையான காரிய சக்தியை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரம் 2ஆம் பாதம் 2 பெரிய நாணயம், பிரம்மதேவனின் வணக்கம், பணத்தின் மீது பற்று, இரக்க குணம், இயற்கையை அதிகமாய் நம்புதல். கேட்டை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால். அதற்கடுத்து கேட்டை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் 3 பெரிய நாணயம், லட்சுமி வாசம், மோகினி வசியம், ஆச்சரியத்தால் லயம் ஆதல், நன்மைதான். கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் 4 நாணயம், சிறைவாசம் என்பது நீங்குதல், குபேர சம்பத்து அடைதல், பாதுகாப்பு சொத்து. இது உண்மை, இது உண்மைதான். அப்போ வந்து என்ன சொன்னா, நமக்கு இருப்பதை வந்து நம்ம பரீட்சித்து பார்ப்போம், இது உண்மை அப்படிங்கிறத எல்லா விதத்திலுமே இந்த மாதிரி இருந்தால் வந்து எல்லாத்துக்குமே அந்த பாதங்களில் இருக்கணும். அப்படி இருந்தால் நமக்கும் வந்து ஒரு நன்மையான யோகம் உண்டு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அவ்வளோதான். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம் ஒரே சிந்தனை, பற்றுதல் அற்ற தன்மை, அனுமன் பக்தி, பிரமாச்சரியம். அதுக்கடுத்து மூல நட்சத்திரம் 2ஆம் பாதம் 6 விதமான நாணயங்கள், முத்துமாலை அணிந்த மார்பு, கொஞ்சம் நல்லா சொல்லியிருக்கு. அதற்கடுத்து மூல நட்சத்திரம் 3ஆம் பாதம் பால் கடல், 7 விதமான நாணயங்கள், சிறந்த கவிவாணருக்கு உண்டான நிலை, கவிவாணருக்கு உண்டான நிலை. மூல நட்சத்திரம் 4ஆம் பாதம் 8 விதமான நாணயம், பெரிய பாதுகாப்பு, வியாபாரத்திற்கு சிறந்த நிலை, நீடித்த வருமானம் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதனால் நல்லாவே இருக்கிறது. அதற்கடுத்து பூராட நட்சத்திரத்தோடு முடிச்சிருவோம். பூராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 9 விதமான நாணயம், காரிய வெற்றி, சாமுத்திரிகா லட்சணம், தனிமை. அதற்கடுத்து பூராட நட்சத்திரம் 2ஆம் பாதம் 10 விதமான நாணயம், ஹோமகுண்டம், ராஜபக்தி, ராஜபிரீதி. ஓகே, நன்றாக இருக்கிறது. பூராட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ஜாலவித்தை, மோகன சக்தி, தனலாபம், நவசக்திகள், இந்திரஜாலம், எதிலும் லாபம் அப்படின்ற ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது. பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் தங்கக்குடம், ஜால வித்தை, ஜலஸ்தம்பனம், சோதனைகள் இந்த நாலாம் பாதத்தில் பிறந்தால் இருக்கும். சசிமங்கல யோகம் இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் வந்து என்ன சொல்லணும்னா, இதெல்லாம் ஆதிகாலத்தில் சொல்லப்பட்டுள்ள நூல்களில் வந்து நம்முடைய மக்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தன்னிடமும் ஏதாவது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நல்ல ப்ளஸ் பாயிண்ட் இருக்கிறதா அப்படிங்கிறத எல்லா மக்களும் ஜோதிடம் பார்க்க வர்றாங்க. அந்த வர்றதுனால வந்து என்ன சொன்னான்னா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்தெந்த பாதங்களிலிருந்து 1க்கு 2 தடவை படிக்கணும், அவ்வளோதான். 1க்கு 2 தடவை படிக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னோன்னா, அப்படி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் நீங்கள் திரும்ப திரும்ப வந்து நமக்கு எந்த பாதங்களில் இருக்கிறது, அதோடைய தன்மைகள் என்ன என்பதை நீங்கள் படிக்க படிக்க அது வளரும், அது கிடைக்கும். அதனால் இதை பரிசித்து பாருங்கள். இன்னும் உத்திராடம் சொல்லணும். உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த 7 இதுக்கு சொல்லணும். இன்னொரு வீடியோவை போட்டு சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavan Jai Ballajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.